ஹாய் மக்களே, உங்கள் தீபன் தேவி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக யூடியூப் ஆரம்பித்தவங்களும் சரி, இல்லை புதுசாக யூடியூப் ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் எப்படி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தேன், மொத நான் சேனல் ஆரம்பிக்கிறப்ப எனக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சரி வாங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறது ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும் பேச பல ஜென்மம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. நான் ஃபஸ்ட்டு நான் யூடியூப் ஆரம்பிக்கிறப்ப எனக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் நான் யூடியூப் நான் ஆரம்பிக்கவே இல்லை. ஓ என்ன சொல்கிறது, நான் யூடியூப் வந்து ரன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னோடய மோட்டிவே இல்லை, சுத்தமாகவே இல்லை. நானும் உங்களாட்டம்தான் யூடியூப் சும்மா பாப்பா வந்து சும்மா பொம்மை பார்க்க இது மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நானுமே யூடியூப் வந்து நம்மளும் யூடியூபராக ஆகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எதுவுமே எனக்கு இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் நார்மலாக உங்களாட்டம் ஹவுஸ் ஒய்ஃபாக என் வேலையை நான் பாட்டு ரன் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். சரி பாப்பா போன வருஷம் என்ன சொல்கிறது, இந்த டைம் கரெக்டாக இன்னும் ஒரு நாள் இருக்குது, பாப்பா பர்த்டேக்கு முன்னாடி அப்போ தான் பாப்பா சொன்னாங்க, அம்மா நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்க, ஏன் வீடியோஸ் போஸ்ட் பண்ண மாட்டேன்றீங்க, வீடியோஸ் போடுங்கம்மா, வீட்டில் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் பண்ணலாம் நம்ம அப்படின்னு எங்கள் பாப்பா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால நானும் யோசித்தேன், ஒருவேளை போடலாமா, இல்லை கரெக்டாக வருமா, இல்லை இது எப்படி கொண்டு போகிறது, யூடியூப் ஓகே சரி ஓகே ரன் பண்ணலாம், ஆனால் என்ன யூடியூப்பில் என்ன போடுறது, மொத மொத யோசனை அதுதான், நம்மளால் என்ன முடியும், என்ன கொண்டு போகிறது, எப்படி ரீச் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு மைண்ட் செட் இருந்துச்சு. இது எப்படி கொண்டு போகிறதுன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் பாப்பா சொன்னாங்க, அம்மா ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்னாக ஏதாச்சும் ஒன்று போடுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே நம்மளும் ரன் பண்ணுவோம் அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஆறு சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் இருந்தாங்க. அடுத்து போக போக எப்படிதான் போகிறது, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் சேர்த்துறதுமே அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, எப் தினம் காலையில் எழுந்துச்சி பார்ப்பேன், சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்காங்களா ஏறி இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்துட்டே இருப்பேன். என்ன சொல்கிறது, எப்படி போடுறது என்ன போடுறது அப்படிங்கிறது தான் மெயினான விஷயம். நீங்கள் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு யூடியூபர் யூடியூப் ஒன்று ஆரம்பிக்கணும் சேனல் அப்படின்னா என்ன போடுறதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கணும், ஒன் பை ஒன்னாக என்ன போடுறது என்ன போடுறது அப்படிங்கிற மாதிரி. நான் எல்லாமே கொலாப்ஸ் பண்ணி தாங்க போட்டுட்ருக்கேன். ஃபேமிலி கண்டென்ட் தான் எல்லாமே போடுறேன். அடுத்து காமெடி இது மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டுக்கேன். அப்புறம் ஒன் பை ஒன்னாக டே லைஃப்பை போடணும் அப்படிங்கிறது நினைப்பேன். பட் இருந்தாலும் வீடியோ குட்டி பாப்பா வச்சுக்கிட்டு அதிகமாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் எடுக்க முடிஞ்ச வீடியோஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தௌசண்ட் subscribe எப்படி சேர்த்துறது அப்படிங்கிறது தான் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஷார்ட் வீடியோ போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களால் சப்ஸ்கிரைபர் ஏற்ற முடியும். இல்லைன்னா சத்தியமாக என்ன சொல்கிறது, கண்டிப்பாலுமே முடியாது. லென்த்தி வீடியோ போடுறீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் தான் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். என்ன சொல்கிறது, தௌசண்ட் subscribe சேர்த்தணும் அப்படின்னா நீங்கள் ஷார்ட் வீடியோ தான் போடணும். ஷார்ட் வீடியோ போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களால் சப்ஸ்கிரைபர் சேர்த்த முடியும். அதே வாட்ச் ஹவர்ஸ் சேர்த்தணும்னா நீங்கள் லென்த்தி வீடியோ போடணும். லென்த்தி வீடியோ போட்டிங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் சேரும். இதுதாங்க யூடியூப்பை பொறுத்தளவுக்கு. நீங்கள் ஒன் பை ஒன்னாக மொதல் ஐநூறு subscribe, அடுத்து ஆயிரம் subscribe. என்ன சொல்கிறது, நானும் என்ன போடுறதுன்னு தெரியாமல் குக்கிங் வீடியோ போட்டேன். அடுத்து பாப்பாங்க என்னென்ன பண்ணுறாங்கங்கிறத போட்டுட்டு இருந்தேன். அடுத்து காமெடி எனக்கு வந்ததை என்னால் எனக்கு தெரிஞ்சதை நான் வீடியோ எடுத்து ஷார்ட் போட்டுட்டு இருந்தேன். அடுத்து நானும் மாமாவும் போட்டுட்டு இருக்கோம். அடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம நம்ம சேனல் அப்படியே கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். என்னோடய ஐநூறு subscribe வந்தப்பயே நாங்கள் வந்து ஏதாச்சும் செலிப்ரேட் பண்ணலான்னு நினச்சோம். ஆனால் பட் அப்போ நாங்கள் தோணலை, எங்களுக்கு எங்களுக்கே தோணலை, ஆயிரம் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். இதில் வந்து டைமிங் ரொம்ப எடுக்கும், பொறுமை வேணும். மொதல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாவே உங்களுக்கு பொறுமை ரொம்பவே முக்கியம். பொறுமை இல்லைன்னா நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க முடியாது. ஏன்னா இல்லை ஒன் பை ஒன்னாக ரொம்ப ப்ராசஸ் போகுது. போனாலுமே நம்மளுக்கு வந்து அதான் அந்த ப்ராசஸ் எல்லாம் முடித்தாதானே நம்மளுக்கு இன்கம் அப்படிங்கிறது ஒன்று. அதனால் ரொம்ப பொறுமையாக பொறுமை வேணும் முக்கியமாக. யூடியூப் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோம், ரன் பண்ணுறோம் அப்படின்னாவே பொறுமை தேவை முக்கியமாக. அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப நான் பொறுமையாக இருக்கேன், எனக்கே தெரியுது. பட் இருந்தாலும் நம்ம ஒரு நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி தான் எதுக்காக பொறுமையாக இருக்கோம், இன்றைக்கி பொறுமையாக இருக்கோம், நாளைக்கு நமக்கு அது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு அந்த ஆயிரம் subscribe வர்றதுக்குள்ளே எனக்கு ரொம்பவே நான் பாடுபட்டேன். ஐயோ எப்படா வரும் எப்படா வரும் அப்படிங்கிறது தினம் தினம் நான் எடுத்து எடுத்து ஒய்டி ஸ்டுடியோவில் பார்த்துக்கிட்டே இருப்பேன். subscribe ஏறி இருக்காங்களோ ஏறி இருக்காங்களோ அப்படின்ட்டே இருப்போம் ஆர்வமாக. அதுவே எனக்கு ஆயிரம் subscribe வர வந்து ஒரு ரெண்டு பேர் subscribe பண்ணால் ஆயிரம் subscribe வந்துடுவாங்க. மொதல் நாள் நைட்டு முடிக்க ஒரு ஒரு மணி வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்தேன், வரல. அப்புறம் காலையில் எழுந்துச்சு நான் பார்க்கல. ஒரு பதினோரு மணிக்கு மேலே பார்க்குறேன், ஆயிரத்தி ரெண்டோ ஒன்றோ சம்திங் அப்படி சப்ஸ் subscribe இருந்துச்சு. ஆயிரம் ரீச் பண்ணிட்டோமா அப்படின்ட்டு இருந்துச்சு. அப்புறம் எனக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, நம்ம மொதல் ஜெயிச்சிட்டோண்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதை செலிப்ரேட் பண்ணும் அப்படின்ட்டு எங்கள் பாப்பாலாம் ரொம்ப அடம் பண்ணாங்க. ஆனால் மாமா இல்லை அப்போ, அப்போ வெளியே எங்கேயோ ஒர்க்காக போயிருந்தார் வெளியூருக்கு. அதனால் மாமா இல்லாதனால என்னால் சப்ஸ் என்ன சொல்ல செலிப்ரேட் பண்ணவே முடியல. சரி ஓகே, இது பண்ணலைன்னா நெக்ஸ்ட்டு பண்ணுவோண்டா கண்டிப்பாலுமே அப்படிங்கிற மாதிரி நான் எங்கள் பாப்பாவை வந்து சமாதானப்படுத்திட்டேன். ஆமாம் என்னம்மா அப்படி மொதல் நீங்கள் வந்து ஐநூறு ரீச் பண்ண முடியுமா, எனக்கு மொதல் ஒரு ஐம்பதே நான் ரீச் பண்ணுவேனா அப்படிங்கிறத என்னோடய வீடியோ ஸ்டார்டிங்லேயே இருந்தேன். ஓ அதான் ஒன் பை ஒன்னாக நம்மக்கிட்ட தான் இருக்குது. எதுவுமே முடியாதுங்கிறது எதுவுமே இல்லைங்க. நமக்கு தெரிஞ்சதை நம்ம போட போகிறோம், எதுவும் நம்ம தப்பு எதுவும் போடலை. நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்மளால் முடிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம வந்து மீடியாவுக்கு கொண்டு வர போகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்மக்கிட்ட இருக்க திறமையை தான் நம்ம காமிக்க போகிறோம் மோட்டை, வேறு எதுவுமே நம்ம இல்லை. அதே மாதிரி யாரும் இப்போ அதிக பேர் யூடியூப்பில் வந்துட்டாங்க. உண்மையாக நானுமே அதான் சொல்கிறேன், நானும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு நான் யூடியூப் ரன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நிறையா கற்றுக்கிட்டேன். உண்மையாக இந்த யூடியூப் வழியாக நான் நிறையா கற்றுக்கிட்டேன். இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. இதில் மீடியாவில் நல்லதை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம் அப்படிங்கிறது தான் என்னோட என்ன சொல்கிறது. பேட் கமெண்ட் வருதுன்னா அந்த பேட் கமெண்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. எதுக்கு அது, நம்மளுக்கு நல்லதே போதுமே, எதுக்கு நம்ம கெட்டதை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க. கெட்டதை நம்ம எடுத்துக்க தேவையே இல்லை. நமக்குன்னு ஒரு ஃபேமிலிஸ் நல்லது சொல்கிறாங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்க, அதான் சொன்னேன், பாசமாக நம்மளுக்குன்ட்டு இருப்பாங்க, அவங்க போதுங்க உண்மையாலுமே. அப்படிப்பட்ட சப்ஸ்கிரைபர் இருந்தாவே போதும். நான் சப்ஸ்கிரைபர்னு சொல்ல மாட்டேன் எப்பயுமே, என்னோடய ஃபேமிலிஸ் தான் எப்பயுமே. எனக்காக என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்குன்ட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, உண்மையாக அந்த நல்ல உள்ளங்கள் போதும். உண்மையாலுமே நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் நான் மேலும் மேலும் வளர்றேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. என்னை ஒரு நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சு என்னையும் என் பாப்பாவையும் கேட்குறாங்க. உண்மையாலுமே இந்த மீடியா இல்லைன்னா அது நாங்கள் இல்லை. ரொம்ப தெரியிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. உண்மையாலுமே என்ன சொல்கிறது, எங்கள் வீடியோஸை வச்சு நான் இன்ஸ்டாவில் போட்ட வீடியோ, நானும் எங்கள் பாப்பாவும் போட்ட வீடியோவை பார்த்துட்டு நீ தானே அப்படின்னு எங்கள் பாப்பா ஸ்கூலில் முத கொண்டு அந்த வீடியோவை வச்சுட்டு கேட்குறாங்க, நீ தானே அந்த வீடியோவில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த ரீச் அந்த அளவுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்ல அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யூடியூப்பில் எனக்கு சின்ன ஒரு வருத்தம் என்னென்னா, இன்ஸ்டாவில் போகிற வீடியோக்கு அவ்வளோ சப்போர்ட் வர்றது ஏன் எங்களுக்கு யூடியூப்பில் சப்போர்ட் அது அவ்வளோ வரல அப்படிங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது எனக்கு அதிகமாக. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஓன் கண்டென்ட் ஒன்று போடுறோம், இது என்ன சொல்கிறது, இது ஒரு புரிதலுன்னு வச்சுக்கலாம். ஒரு அம்மா பொண்ணு பாசம், ஒரு சிஸ்டர், இது மாதிரி ஒன்று ஓன் கண்டென்ட் ஒன்று போடுறோம். ஆனால் அதுக்குன்ட்டு எங்களுக்கு ஓன் கண்டென்ட் கொடுத்தா அதுக்கு வியூஸ் வந்து எனக்கு போகவே மாட்டுது அதிகமாக, அப்படியே டவுன் ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொன்றும் சிலர் எல்லாமே போகுது, எல்லாமே போகலேன்னு சொல்ல மாட்டேன், ஒவ்வொன்று போகுது, ஒவ்வொன்று டவுன் ஆயிடுது. அதனாலே எனக்கு போடுறதுக்கு யூடியூப்பில் ஐயோ இது போட்டோம்னா போகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன தயக்கம் இருக்குது. இருந்தாலுமே யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை டெலீட் பண்ணாதீங்க. ஏய் இது வியூஸே போகலடா, ஐம்பது தான் போயிருக்கு, இருபது தான் போயிருக்கு அப்படின்னு நீங்கள் டெலீட் பண்ணாதீங்க. இன்றைக்கி போகலைன்னா நாளைக்கு நம்ம ரீச் ஆவோம் பாருங்க, அப்போ அது போகலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால யாரும் எதுவும் டெலீட் பண்ணாதீங்க. நம்மளுக்கு தேவை. அதே மாதிரி எல்லாம் நினைப்பாங்க, யூடியூப் வந்துட்டோம்னாவே ஏய் இவங்களுக்கு காசு வருதுடா, இவங்களுக்கெல்லாம் காசு வந்துருக்கு இந்நேரம் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் இது வந்து என்ன சொல்ற, எடுத்த வாட்டி காசு வராதுங்க, அதுதான் உண்மை. அதுக்கான ப்ராசஸ் வந்து யூடியூப்பில் வரவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது இதுக்கான ப்ராசஸ் வந்து நிறையவே இருக்குது. ஐநூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம், அடுத்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம், அதையும் தாண்டி மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸை தாண்டி அடுத்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ், இதெல்லாம் நிறையா இருக்குது. இதில் ப்ராசஸ்ஸுங்கிறது நிறையா இருக்குது. எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ யூடியூப்பில் வந்துட்டாங்க இவங்களுக்கு வந்து அமௌண்ட் வரும்டா அப்படிங்கிறது. டக்குன்னெல்லாம் வராதுங்க. இதுக்கு நம்ம வந்து எஃபெக்ட் போட்டுகிட்டே இருக்கணும். அதுக்கான எஃபெக்ட்டுக்கான ஒரு பலன் வந்து நமக்கு கண்டிப்பாலுமே கிடைக்கும் ஒரு நாள். அதுக்காக நம்ம ஓடிட்டே தான் இருக்கணும். எப்பயுமே எல்லாம் லைஃப்பில் ஓடிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இதுவும் ஒரு நம்ம லைஃப்க்கான ஒரு இதுதான். ஆனால் நம்ம ஓடிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஆனால் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டும் சரி, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஹஸ்பண்டு எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா நான் உண்மையாலுமே இந்த மீடியாவில் இல்லை, மீடியாவில் இல்லைன்னா யூடியூப்பில் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் என் பாப்பா எல்லாருமே ஃபேமிலியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கண்டென்ட் கொண்டு வந்துட்டுருக்கேன். ஒன் பை ஒன்னாக நானும் என்னோடய ஓன் கண்டென்ட்டு கொண்டு வந்துட்டுருக்கேன். என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு என்னால் முடியல. அதுதாங்க எனக்கு தெரிஞ்சது. ஷார்ட் போட்டிங்கன்னா, ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் டக்குன்னு நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஒவ்வொரு வீடியோக்கும் ஒரு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் வந்தாலே உங்களுக்கு வந்துடும் டக்கு டக்குன்னு. ஒரு நாளைக்கு ரெண்டு ஷார்ட்ஸ் போடுங்க, ரொம்ப அதிகமாக போட்டுகிட்டே இருக்காதிங்க. ஒரு நாளைக்கு இப்போ காலையில் போடுறீங்க, ஈவினிங் உங்களுக்கே அந்த ஒய்டி ஸ்டூடியோவில் உங்களுக்கு டைமிங் கொடுத்துருப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த டைமிங்லலாம் நான் போட மாட்டேங்க. ஈவினிங் போடுவேன், இல்லைன்னா நைட்டு ஒரு எயிட் தேர்ட்டி இல்லை நைன் ஓ கிளாக் இது மாதிரி சம்திங் இது மாதிரி தான் நான் போடுவேன், போஸ்ட் போடுவேன். ஒரு போட்டால் ரெண்டு வீடியோ ஒட்டுக்கா போட்டுருவேன், அவ்வளோதாங்க. அது மாதிரி தான் நான் போட்டுகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எப்போ எடிட் பண்ணி எப்படி ஷார்ட்ஸ் போடணுமோ அது மாதிரி நீங்கள் அது ஃபிக்ஸ் பண்ணி வச்சு நீங்கள் போடுங்க. கண்டிப்பாலுமே எதுவுமே முடியாது இல்லைங்க. நீங்கள் பண்ணுறவங்க நீங்கள் யோசிச்சுக்கோங்க, எப்படி நம்ம வீடியோஸ் போஸ்ட் போடணும் அப்படிங்கிறது. ஒருத்தங்க ஒரு என்ன சொல்கிறது, நம்மளோட இது நம்ம சேனல் நம்ம எப்படி ரன் பண்ணணும் நம்ம தான் வந்து யோசிக்கணும். அப்படிதாங்க என்னோட சேனல் நான் எப்படி ரன் பண்ணணுங்க நான் தான் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நானும் யோசிச்சு ஒரு லைஃப்பில் போயிட்டுருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைபர் சீக்கிரமாக சேர்த்திடலாம். அதே மாதிரி லென்த்தி வீடியோ போட்டிங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் டக்குன்னு சேர்த்திடலாம். அதே மாதிரி வாட்ச் ஹவர்ஸ் எப்படிக்கா சீக்கிரம் சேர்த்துறது அப்படின்ட்டு நானுமே யோசிச்சு அதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். சீக்கிரம் வாட்ச் ஹவர்ஸ் சேர்த்தணும்னா லைவ் அதிகமாக போடணும். நானுமே லைவ் போட முடியலைங்க. ஆனால் லைவ் அதிகமாக போட்டிங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் டக்குன்னு சேர்ந்துடும், க கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்தடுத்த ப்ராசஸ் ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும். நானும் ஒன் பை ஒன்னாக நான் எனக்காகிற ப்ராசஸை தான் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டேன். பண்ணி இப்போ போயிட்டுருக்குது நல்லபடியாக. அதே மாதிரி நீங்களும் ஒரு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணுறீங்க, இல்லை பிக்னஸ் என்ன சொல்கிறது, ஸ்டார்டிங்கில் இப்போ தான்க்கா ஓப்பன் பண்ண போகிறேன், இல்லை பண்ணியிருக்கேன், எனக்கு வா எனக்கு சப்ஸ்கிரைபரே ஏற மாட்றாங்க அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி உங்களால் முடிஞ்ச ஒரு குக்கிங் வீடியோவோ ஒரு சாங் எடுத்து போடுங்க. அதே மாதிரி எப்படிக்கா ஷார்ட்ஸ் வீடியோனா எப்படி போடுறது, எதை எதை பற்றி போடுறது அப்படின்னெல்லாம் கேட்குறீங்க. நீங்கள் இப்போ ட்ரெண்டிங்கே எந்த சாங் வருதோ அந்த சாங் ஷார்ட்ஸ் வீடியோவை எடுத்து போட்டிங்கன்னா டக்கு டக்குன்ட்டு உங்களுக்கு வியூஸ் போகும். வியூஸ் போகிறதுக்காக இந்த அப்டேட் பண்ணுறேன் நான். உங்களுக்கு வியூஸே போகலையா அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ ட்ரெண்டிங்காக வர சாங்ஸ் எல்லாமே வரும் பாருங்கள், நம்மளே அதிகமாக தெரியும் இப்போ ட்ரெண்டிங்காக இந்த சாங் போயிட்டு இருக்குடா அப்படின்னு. அந்த சாங்க்கு நீங்கள் ரீல்ஸ் எடுத்து போடுங்க, ஷார்ட்ஸ் போடுங்க, அது உங்களுக்கு டக்கு டக்குன்னு வியூஸ் போகும் கண்டிப்பாலுமே. இப்போ ட்ரெண்டிங்காக வராது எடுத்து நம்ம பழைய இதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுக்க, எது எடுத்து போட்டு நம்ம ஏதோ எடுத்தோம் போட்டோம் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது வீடியோஸ். இப்போ ட்ரெண்டிங்காக வர சாங்ஸ் எடுத்து நம்ம அதுக்கு வீடியோ பண்ணி ஒரு ரீல்ஸ் பண்ணி போட்டோம்னா நமக்கு வியூஸ் போக வாய்ப்பு நிறையாவே இருக்குது இதில். அதுமாதிரி சப்ஸ்கிரைபர் ஏறதுக்கும் நம்மளுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி தாங்க அடுத்து நான் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு வீடியோஸ் போஸ்ட் போடுறேன். அடுத்து ஒரு குட் நியூஸோட நான் ஒரு வேற ஒரு நல்ல அப்டேட்டோட நான் அடுத்து வீடியோ, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீடியோ எடுக்கிற ஒர்க் இருக்குது. எங் நம்மளை வந்து ஒரு அபாகஸ்க்கு வந்து கூப்பிட்ருக்காங்க வீடியோ ஷூட் பண்ணதுக்கு, அதுக்கு ப்ரொமோட் பண்ணதுக்காக நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அது எதுவும் இல்லைங்க, எங்கள் பாப்பா அங்கே தான் படிக்கிறாங்க. அதனால ரொம்ப நாளாகவே எங்கள் பாப்பாட்ட கேட்டிருக்காங்க, அவங்க அபாகஸ் வந்து வீடியோ எடுத்து போடுங்க, கொஞ்சம் எல்லாத்துக்கும் தெரியும், ஏன்னா படிப்பு சம்மந்தப்பட்டது தானேங்க. அதனால கொஞ்சம் ரீச் ஆனால் ஒரு ஒருத்தர் வந்து அது நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டு நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க யாராச்சும் வந்து படித்தாவும் நல்லது தானேங்க. அதனால வந்து வீடியோ எடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நம்ம ஞாய் ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த வீடியோ எடுக்க போகிறோம். அது எடுத்து நான் போஸ்ட் போடுறேன். நம்ம சரௌண்டிங்கில் யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை விசிட் பண்ணி பாருங்கள், படிங்க குழந்தைங்க. அதுக்காக தான் அது வந்து மனக்கணக்கை பற்றி ஒரு சப்ஜெக்ட். அது அது என்னன்னு டீட்டெயிலாக நாங்கள் அங்கே போய் வீடியோ எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாலுமே. இதே மாதிரி வீடியோஸ் வேணும், ஏதாச்சும் அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அப்டேட்டை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாலுமே. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, பாய்.